இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க? Vitamin C my stomach cannot accept, it induces acidity. Okay, இந்த விட்டமின் சியை டேப்லெட்டா சாப்பிட்றீங்களா? நிச்சயமா கஷ்டமா தான் இருக்கும். என் வயிறும் அப்படித்தான். விட்டமின் சி டேப்லெட் செலின் அப்படிலாம் நான் அந்த டேப்லெட் எல்லாம் ஒரே ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன், ஒரு டேப்லெட் சாப்பிட்ருக்கேன், கேனாட் ஸ்டாண்ட் it. ஆனால் daily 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 lemon juice சாப்பிடுவேன், விட்டமின் சி. Amla சாப்பிடுவேன், விட்டமின் சி. ஓகே, ஸோ அந்த நேச்சுரல் ஃபார்ம்ல விட்டமின் சி டேப்லெட்டாக சாப்பிட்றது அல்ல, நேச்சுரல் ஃபார்ம்ல நேச்சர் எப்படி அதை பொதிந்து கொடுக்குதோ அதே ஃபார்ம்ல நீங்க சாப்பிடும்போது நம்பர் 1 விட்டமின் அது விட்டமின் டி, சன்லைட் விட்டமின் எவ்வளோ தேவையோ இந்த vitamin C daily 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 வேணும். அப்போதான் உங்க இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும்தான் நமக்கு இப்போ வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, ப்ளீடிங் கம்ஸ் சேலர்ஸ் கண்டுபிடிச்சாங்க. கப்பல்ல போகும்போது விட்டமின் சி டெஃபிஷியன்சி வந்து செத்து மடிவார்கள் சைலர்ஸ். அதை கண்டுபிடிச்சி 200 வருஷம் கழிச்சு தான் இந்த டாக்டர்ஸ்லாம் சேலர்ஸ் தான் கண்டுபிடிச்சாரு, ஒரு மாலுமி கண்டுபிடிச்சாரு. ஆகா, ஃப்ரெஷ் ஃப்ரூட்டை கொஞ்ச நாள் நான் வச்சு வெறும் எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டா the long voyages in the sea. நம்ம ராஜராஜ சோழன்லாம் எங்க வரைக்கும் போயிருக்காரு. ஸோ அந்த விட்டமின் சி அது 200 வருஷம் கழிச்சு தான் அது டேப்லெட் ஆச்சு. நீங்க அதை டேப்லெட் ஃபார்ம்ல தயவு செய்து சாப்பிடாதீங்க. 500 mg to 1500 mg வரைக்கும் சாதாரணமா ஒரு உடம்புக்கு தேவை. அது டேப்லெட்டாவா சாப்பிடுவாங்க. எலுமிச்சம்பழமா குடிங்க. ஓகே, ஏதோ இது கூட எனக்கு எலுமிச்சம்பழமும் உப்பும் போட்டுக்கிடுவேன். ஓகே, சாதாரண potassium chloride or sodium chloride. Okay, so இப்படிப்பட்ட இயற்கையான நேச்சுரல் Amla. ஒரு தடவை ஒரு நம்ம சித்த டாக்டர் சிவராமன், ஸோ அவரு சொல்றாரு, காய்ச்சி காய்ச்சி கேட்பாரற்று மரங்கள்ல வேஸ்ட் ஆகுது. எஸ், இந்த உன்னதமான உணவை நம்ம யாரும் சாப்பிட்றது இல்லை, மறந்துட்டோம். டெய்லி சாப்பிடுங்க, இனிமே ஊறுகாவாவோ எப்படியோ அதை சாப்பிடுங்க, ஜூஸாவோ என்னதோ செய்து சாப்பிடுங்க. ஓகே, அதுதான் விட்டமின் சி, அப்படித்தான் எடுக்கணும். ஓகே.